ஹஜ் செய்தவர்களுக்கல்ல, ஹஜ் செய்யணும்னு நினைச்சவங்களே ஹாஜி ஆயிடுறாங்க. ஒரு சிலருக்கு எவ்வளவு பணங்காசுகள் இருந்தாலும் கூட, லட்சாதிபதியா கோடீஸ்வரனாக வாழ்ந்தாலும் கூட மௌத்து வரைக்கும் அந்த வாய்ப்பு இல்லாமலேயே கபருக்கு போனவங்களும் இருக்கிறாங்க.
அதுக்கு கீழே உள்ள பகுதி வெளியில தெரிஞ்சா ஒதுவே முறிஞ்சிடும்.
அவர்களுடைய அந்த விருந்தோம்பல் இருக்கிறதே ரொம்ப மன மன நிறைவாக அமைந்தது.
لبيك لا شريك لك لبيك إن الحمد.
ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி பண்ணுறன்றதை வந்து அல்ஃபத்தா ட்ரஸ்ட்லேருந்து ஹாஜியார் விளக்கி கொடுத்தாங்க.
இவங்க வந்து ஹில்டன் பேக்கேஜ் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க.
ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் எல்லாரையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷங்க. நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். இந்த வீடியோவும் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ் தாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா துல்ஹஜ்ஜுடைய மாதம் வருது. அதாவது இஸ்லாமியர்களுடைய ஐந்து கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜுடைய மாதம் வருது. இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் உலகத்தில் இருக்க நிறைய இஸ்லாமியர்கள் வந்து ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுறதுக்காக புனித mecca நகர செல்ல வந்து தயாராக இருக்கிறாங்க. என்னதான் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட hajj service இருந்தாலும் நம்ம kayalpatnam மற்றும் chennai யில் வந்து பிரான்ச்சாக இருக்கிற அல்ஃபத்தா ஹஜ் சர்வீஸ்லேருந்து இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து ஹஜ் செய்கிறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ இனி எப்பயாவது ஹஜ்ஜோ இல்லை உம்ரா நீங்கள் செய்கிறதா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹஜ்ஜுக்கு போகிறவங்க, உம்ராக்கு போகிறவங்க இங்கே எப்படி நடந்துக்கணும், எப்படி இஹ்ராமோட கெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் மார்க் அறிஞர்களை வச்சு கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க மக்களே. இப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா நான் கருப்பு சட்டை சாலி, அதுக்கப்புறம் நம்ம அமானுல்லாக்கா மூணு பேர் சேர்ந்து நம்ம ஹயாத் மால் போயிட்டு இருக்கிறோம். அங்கே தானே லஞ்சு.
ஆமாம்,
சரி, முதல்ல வந்து விருந்தோம்பலோட நம்ம ஆரம்பிக்கிறோம். நல்ல ஒரு சாப்பாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ தான் நம்மளும் தெம்பாக நம்ம பேச முடியும் நிறையா.
போயிட்டு என்னங்கிறத பார்ப்போம்.
ஆமாம், ஃபஸ்ட் நேராக ஸ்பாட்டுக்கு போகிறோம், அப்புறம் நல்லா சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்க்குறோம். அதாவது chennai Mannady யில் ஒருத்தன் வண்டியை ஓட்டிட்டான் அப்படின்னு சொன்னோன்னா chennai யில் எங்கே வேணாலும் ஓட்டி பொழைச்சிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த Mannady இருக்கிற டிராஃபிக்கு சும்மா கச்சமுச்சா கச்சமுச்சான்னு இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தரும். இந்த அல்ஃபத்தா ஹஜ் சர்வீஸ் நடத்துகிற ஹஜ் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம chennai பிராட்வேல இருக்கிற ஹயாத் மால்ல நடக்குது. இவங்க இதை கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமா நடத்திட்டு வராங்க. ஒரு சிறப்பான சம்பவம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா haram ஷெரீஃபுக்கு பக்கத்தில் ஜீரோ மீட்டர் டிஸ்டன்ஸ் ரூம் புக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு ஹயாத் மாலுக்கு. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அல்ஃபத்தா ஹஜ் சர்வீஸ் இவங்களுடைய பேனர் தான் ஒட்டிருக்கிறாங்க. கருப்பு சட்டையை பார்த்தீங்களா, ஸ்டாண்டெல்லாம் கொண்டு வந்துக்கிறான்.
என்னென்ன வித்தை காட்ட போகிறோனோ தெரில. மக்களை இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீட்டிங்க்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்டாண்டிஸ் போர்டெல்லாம் செட் பண்ணிட்டாங்க. கேமராமேனும் வந்து லைட் எல்லாம் செட் பண்ணிட்டு அவங்களும் அவங்களுக்கான ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே இருந்து தான் வந்து மீட்டிங் வந்து பேச போகிறாங்க. மந்திக்கிற மக்களுக்கு வந்து அங்கே சேர் எல்லாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம kayalpatnam த்துலேருந்து மட்டுமே இருபத்தஞ்சு பேர் வந்து போகிறாங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குதுல்ல. மேலே ஃபிஃப்த்து ஃப்ளோரில் வந்து சாப்பாடு நடக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இந்த அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கிறனால அதை எடுத்துகிட்டு மேலே போய் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. பயானுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா உமர் இல்வான் ஆலிம்சா வந்து பயான் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இந்த செட்டப்பெல்லாம் இருக்குதுங்க. அதனால் மேலே போய் ஃபஸ்ட் நம்ம சாப்பிட்டுட்டு ரெண்டாவது வந்து மிச்சதெல்லாம் ஷூட் பண்ணிக்கலாம். செக்ஷன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது இங்கே. இங்கே பாருங்கள், வந்திக்கிற கெஸ்ட்டுக்கு வந்து பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள். இவங்களோட விருந்தோம்பலை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே இருக்காது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய சொந்தத்திலே சில பேர் வந்து அல்ஃபத்தா hajj service மூலமாக நிறைய முறை வந்து ஹஜ் உம்ராலாம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நல்லா கவனிப்பாங்க. இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்திருக்கிற ஹாஜிகளுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க சொந்தங்கள் யார் வந்திருக்கிறாங்களோ எல்லாருமே கவனிச்சாங்க. என்னையுமே கூப்பிட்டாங்க ஃபேமிலியோட. பட் வர முடியலை, நான் மட்டும் தான் வந்திருந்தேன். ஃபர்ஸ்ட் டேயே இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா மட்டன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கத்திரிக்காய் கட்டா, தயிர் பச்சடி எல்லாம் வச்சு பாயாசத்தோட சூப்பராக கவனிச்சாங்க. போட் சோறுன்னு கேட்டால் போட் கறி தாங்க வருது. அதாவது சோத்தை விட பீஸ் தாங்க நிறையா வருது. சாப்பிட்றதுக்கு தான் வயிற்றுல இடம் இல்லை. நானும் கருப்பு சட்டை சாலியும் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. நல்ல ஒரு பிரியாணி, சிக்கன் பீஸு, கத்திரிக்காய் தொக்கு, பாயாசம், தயிர் சம்பல்லாம் வச்சுட்டாங்க.
நம்ம மூஞ்சி வந்து ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது.
ஃபோக்கஸ் ஆகுதுப்பாங்க பாருப்பா.
இந்த நிகழ்வினுடைய துவக்கமாக இறைமறையினுடைய வேத வசன வரிகளை ஓதி துவங்கி தருமாறு மரியாதைக்குரிய ஹாஃபில் சையது அபூபக்கர் ஆலிம் புகாரி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله، وتزودوا وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحامدين، والحمد لله رب العالمين. السلام عليكم.
அல்ஃபத்தா ஹஜ் சர்வீஸினுடைய நிறுவன திருமகனாரினுடைய அருமை மகனார் உயர்மிகு அன்பர் அமானுல்லா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விண் புகழும் மண் புகழும் விண்ணவர்கள் தான் புகழும் என் புகழும் எப்புகழும் இறையோன் உன் தனக்கே அல்ஹம்துலில்லா. செங்கதிரும் தன்மதியும் சேர்த்து கையில் தந்திடினும் எம் கொள்கை விடமாட்டேன் என்றுரைத்த நாயகமே அண்ணலே, உங்கள் அருமந்த ஆசிகள் வேண்டி அவர்களின் அடிச்சுவட்டில் தடம் பதித்த அனைவர்களின் துஹா பேற்றினை பெற்றவனாக எனது வரவேற்புரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஃபத்தா hajj service பிரைவேட் லிமிடெடின் சார்பாக புக்கிங் செய்துள்ள அனைத்து ஹாஜிகளையும் அவர்களோடு வாழ்த்திட வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் சமுதாய பெருமக்கள், உலமா பெருமக்கள் அனைவர்களையும் எங்கள் நிறுவனத்தின் சார்பாக வருக வருக என மனமுவந்து வரவேற்கிறோம். மர்ஹபன் அஹ்லன் வ சஹ்லா ஹைர மக்தன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
எப்ப ஹஜ்ஜுக்கு போகணும் என்கிற எண்ணம் வைத்து பாஸ்போர்ட்டை கையில கொடுத்துட்டோமோ அப்போதிலிருந்தே ஹாஜின்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஹஜ்ஜி செஞ்சு முடிச்ச பிறகுதான் ஹாஜின்னு சொல்லுவாங்க. நம்மளை இப்பவே இங்கிருந்தே ஹாஜிகள் என்கிற பேரோட தான் ஹாஜி வாங்க, ஹாஜி உட்காருங்க, ஹாஜி சாப்பிட்டீங்களா, ஹாஜி கையெழுத்து போட்டீங்களா, இனி நம்ம ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வந்து இனி எல்லாம் இப்போதிலிருந்தே ஹாஜி என்கிற அந்த புனை பெயர் நம்மோடு ஒட்டிக்கும். அதனாலதான் ஹஜ்ஜு செய்தவர்களுக்கல்ல, ஹஜ்ஜு செய்யணும்னு நினைச்சவங்களே ஹாஜி ஆயிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதற்குண்டான தயாரிப்புகள்ல நம்மளை ஈடுபடுத்தும் போதே அதற்குண்டான பலனை நாம் அனுபவிக்க ஆரம்பிச்சிடுறோம், அதனுடைய நன்மைகளை நாம் பெற ஆரம்பிச்சிடுறோம். இந்த வாய்ப்பு நாம நம்முடைய சொந்த முயற்சியில நம்முடைய பணங்காசுகளை கொடுத்து நாம செய்ததல்ல, மாறாக அல்லாஹ் நம்மளை விரும்பி அவனுடைய இல்லத்துக்கு நம்மளை அழைத்து செல்கிற ஒரு நிகழ்வு தான் ஹஜ்ஜும் உம்ராவும்.
எத்தனையோ பேருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மீண்டும் மீண்டும் அந்த வாய்ப்பை கொடுப்பான். சிலருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு தடவையாவது அந்த காபாவை கண்ணில் பார்த்துட மாட்டாமா என்கிற அந்த ஏக்கத்தோடு காபாவை காணுகிற வாய்ப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தருகிறார். ஒரு சிலருக்கு எவ்வளோ பணங்காசுகள் இருந்தாலும் கூட, லட்சாதிபதியா கோடீஸ்வரனாக வாழ்ந்தாலும் கூட, மூத்து வரைக்கும் அந்த வாய்ப்பு இல்லாமலேயே கபருக்கு போனவங்களும் இருக்கிறாங்க. அதனாலதான் இது நம்மளுடைய பணங்காசுகளை வச்சு நடக்கிற ஒரு காரியம் அல்ல. அல்லாஹ் நம்மளை ஏற்றுக்கொண்டதனுடைய வெளிப்பாடு, அல்லாஹ் நம் மீது கொண்டிருக்கிற அன்பினுடைய வெளிப்பாடு தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வாய்ப்பை, ஹஜ் செய்வதற்குண்டான இந்த வாய்ப்பை நமக்கு வழங்கி இருக்கிறான் என்பதை நம்ம முதல்ல உணரணும். இங்க Chennai யிலிருந்து பஹ்ரைன் போற வரைக்கும் கூட பிரச்சனை இல்லை. பஹ்ரைன்ல இருந்து ஜித்தாக்கு பிளைட் ஏறுறோம்ல, அப்பதான் தடைகள் ஸ்டார்ட் ஆகும். அப்பதான் நீங்க உம்ராவுடைய நியத்தை வைக்கணும். அப்போதுல இருந்து தான் உங்களுடைய தடை. அதுக்கு முன்னாடி நம்ம எஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸே போட்டிருந்தாலும் கூட, எஹ்ராமுக்கு நாம மாறிட்டோம், எஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸை போட்டிருந்தாலும் கூட நமக்கு எந்த தடையும் கிடையாது. ஏன்னா நாம உம்ராவுடைய நியத்தை வச்ச பிறகுதான் தடைகள் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்ப முதல்ல எஹ்ராமுடைய குளிப்பை குளிக்கிறேன் அப்படின்னு நிய்யத்து வச்சு குளிச்சுக்கணும். குளிக்கும் போது சோப்பு, ஷாம்பு எந்த தடையும் நமக்கு கிடையாது. அது எல்லாமே நாம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வலது பக்கம் ஓரம் இருக்குல்ல, இந்த இந்த கம்பு இப்படி வச்சிடணும். இதை இங்கே ஃபுல்லாக இழுக்கணும். இடது பக்கம் ஓரம் இந்த பக்கம் இருக்கும். வச்சுட்டு சாதாரணமாக நம்ம லுங்கி உடுக்கும்போது இதை உள்ள இந்த தனியாக இருக்கிற பக்கம் உள் பக்கமாக போயிடும், மேலே இருக்கிற பக்கம் வெளிப்பக்கமாக போயிடும். வந்த பிறகு மடிச்சு விட்டுட்டா இழுத்தாலும் வராது. பயமாக இருக்க தானே செய்யும். உள்ளாடெல்லாம் போடாமல் இதை மட்டுமே போட்டிருக்கோம். திடீர்னு அவங்க விழுந்தா என்னெல்லாம் யோசி, எவ்வளோ நல்ல எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுற்றி சுற்றிட்டோம்னா இழுத்தாலும் வராது. இதுக்கு மேலே நம்ம என்ன செய்வோம், பெல்ட்டு போட்டுருவோம். மேலே உள்ள துணியை மேலே சாதாரணமாக போட்டுக்க போகிறோம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆண்களை பொறுத்தவரை தொப்புள்ள இருந்து முட்டுக்கால் வரைக்கும் கம்பல்சரி மறைக்கணும். தொப்புள்ள இருந்து முட்டுக்கால் வரைக்கும். அதுக்கு கீழே உள்ள பகுதி வெளியில தெரிஞ்சா ஒதுவே முறிஞ்சிடும். ஒது செஞ்சுட்டு இருந்தா ஒதுவே முறிஞ்சிடும். இப்போ நம்ம இதை போட போகிறோம், மேலே உள்ள துணியை மேலே சும்மா போட போகிறோம். அது மேலே கிடைக்கும், கிடைக்காம இருக்கும், அப்பப்போ கழண்டு போயிடும். இப்போ இதுதான் நமக்கு அசல். இதை என்ன செய்யணும், கம்பல்சரி நம்முடைய தொப்புளுக்கு மேலே இருக்கிற மாதிரி ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா சாதாரணமாக தொப்பை இருக்கிறவங்கலாம் தொப்பைக்கு கீழே ஆட்டோமேட்டிக்காக போயிடும், இங்கே தான் இருக்கும், இங்கே தான் கெட்டுவோம். அப்படி கட்டக்கூடாது, தொப்பைக்கு மேலேயாச்சும் கட்டணும். மேலே கட்டி தொப்புளுக்கு மேலே இந்த முடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுமே தவிர தொப்புளுக்கு கீழே போகாமல் பார்த்துக்கணும். ஆண்கள் மட்டும்.
பெண்களை பொறுத்தவரை நீங்க குளியல் முடித்த பிறகு பெண்களுக்கு எஹ்ராம் அப்படிங்கிறது முகம் மறைக்கக்கூடாது, ரெண்டு உள்ளங்கைகள் மறைக்கக்கூடாது. இதுதான் எஹ்ராம். அவங்களுக்கெல்லாம் எஹ்ராம் தனியா கட்டணும். பெண்களை பொறுத்தவரை முகம் மறைக்கக்கூடாது, அதே மாதிரி ரெண்டு உள்ளங்கையும் மறைக்கக்கூடாது. இந்த ரெண்டும் ஓப்பனா இருக்கும். மற்ற இடங்கள் எல்லாமே எப்பவும் புர்கா போடுறது மற்றது எந்த தடையுமே கிடையாது. முகம் மறைக்கக்கூடாது. ஒருவேளை சிலருக்கு நோஸ் பீஸ் போட்டு பழகியிருப்பாங்க, அவங்க அந்நிய ஆணுக்கு முன்னால் நோஸ் பீஸ் இல்லாம இது வரைக்கும் இருந்ததே இல்லை, அது ஒரு அனீசியா இருக்கும் அவங்களுக்கு. அப்படி இருக்க வேண்டிய சூழல் வந்தால் அப்ப ஏதாவது கேப் இருக்குல்ல, முன்னாடி நீண்டுட்டு இருக்கிற மாதிரி கேப் இருக்கும். இந்த முன்னாடி நீண்டுட்டு இருக்கிற மாதிரி கேப் உள்ள போட்டு அந்த கேப்புக்கு மேல தொங்க விடலாம், ஸ்கார்ஃபை தொங்க விடலாம். ஒரே ஒரு நிபந்தனை, இந்த தொங்குற ஸ்கார்ஃபு மூஞ்சில படுற மாதிரி இருக்கக்கூடாது, முகத்தை ஒட்டின மாதிரி இருக்கக்கூடாது. தள்ளி இருக்கிற மாதிரி இருந்தால் அப்ப முகத்தை மறைக்கலாம். அதெல்லாம் முகத்தை மறைக்கிறதல்ல, அது திறந்திருக்கிறதுன்னு தான் அர்த்தம். அத அது அல்லாம சாதாரணமா முகத்தை மறைக்க கூடாது. எஹ்ராம்ல ரெண்டு உள்ளங்கைகள் மறைக்க கூடாது. இதுதான் பெண்களுடைய எஹ்ராம். ஆண்களை பொறுத்தவரை ரெண்டு வெள்ளாடைகள், மற்றதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம போடுறது இல்லை, யாரும் கலர் ட்ரெஸ் போட்டு போறது இல்லை. ரெண்டு ஆடைகள் தைக்கப்படாத, தையல் இல்லாத ஆடைகள். அது எஹ்ராம்னா நம்ம தையல் இல்லாம தான் கொடுக்குறோம், தையல் இல்லாம தான் எஹ்ராம் ஆடைலாம் வாங்குறோம். அதெல்லாம் நம்ம யோசிக்க வேணாம். அப்ப அந்த எஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸை அணிஞ்சிட்டு எஹ்ராமுக்கு பிறகு ரெண்டு ரக்காத்து எஹ்ராமுடைய தொழுகையை தொழுவணும். அல்லாஹும்ம இன்னி உரீது ஸலாத்துல் எஹ்ராமி இத்னை ரக்காத்தைனி அதான் முஸ்தக்பில் லில் கஅபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா. எஹ்ராமுடைய ரெண்டு ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் அப்படின்னு நிய்யத் வச்சு எஹ்ராமுடைய ரெண்டு ரக்காத்தை தொழுகிறோம். தொழுது தொழுகும் போது தலையில தொப்பி போட்டு மறைச்சி கிரைச்சி இருந்துக்கணும். தொழுக முடிஞ்ச உடனேயே தல்பியா. தல்பியாவுடைய நிலை வந்து தல்பியாவை ஸ்டார்ட் பண்ணிட்டா குறைஞ்சது மூணு தடவையாவது சொல்றது நல்லது. தல்பியா ஸ்டார்ட் பண்ணிட்டா குறைஞ்சது மூணு தடவையாவது சொல்றது நல்லது. அதுக்கு முன்னாடி தல்பியாவை இடையில கட் பண்றது, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு கேட்க, இப்படி இடையில கட் பண்ணக்கூடாது, நல்லது இல்லை. தல்பியாவை முடிக்கணும். தல்பியாவை பொறுத்தவரை ஆண்களை பொறுத்தவரை தல்பியா எவ்வளவு உரத்து சொல்ல முடியுமோ, எவ்வளவு சப்தமா சொல்ல முடியுமோ அவ்வளவு சப்தமா சொல்லணும். பெண்களை பொறுத்தவரை பக்கத்துல உள்ளவங்களுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி. சிலவங்க ஆரம்பத்திலே சொன்னாங்க, சொல்லும் போதே சலாத்துக்கு பதில் சொல்லும் போதே பெண்கள் கம் குறைவா சொல்லுவாங்க, கம்மியான சப்தத்துல, ஆண்கள் சப்தமா சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னா நம்முடைய தல்பியாவுடைய சப்தம் எவ்வளவு தூரம் கேட்குமோ அவ்வளவு தூரத்துக்கு இருக்கக்கூடிய கல்லு, மண்ணு, மரம் எல்லாமே நாளை மறுமையில அல்லாஹ்விடத்தில் நமக்காக சாட்சி சொல்லும் சொன்னாங்க கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எவ்வளவு சப்தம், எப்படி தக்பீர்ல நம்ம பெருநாள் அன்னைக்கு தக்பீர் சொல்லும் போது எவ்வளவு சப்தமா தக்பீர் சொல்லுவோமோ அது மாதிரி தல்பியாவும் அதிகமாக சப்தமாக சொல்லப்பட வேண்டியது. பெண்களுடைய குரல் அவுரத், பெண்களுடைய குரல் வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுனால அவங்க மனசுக்குள்ளே சொல்லாம பக்கத்துல உள்ளவங்களுக்கு மட்டும் கேட்கிற அளவுக்கு குறைந்த சப்தத்துல பெண்கள் சொல்லுவாங்க.
அல்ஃபத்தா hajj service இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹஜ்ஜு செல்லக்கூடியவர்களுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி அழைத்திருந்தார்கள், வந்திருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய சகோதரர்கள், சகோதரி எல்லாமே அல்ஃபத்தா ஹஜ் சர்வீஸில் ஹஜ்ஜுக்கும் சென்றிருக்கிறார்கள், உம்ராவுக்கும் சென்றிருக்கிறார்கள். அப்படி செல்லும்போதெல்லாம் அல்ஃபத்தா ஹஜ் சர்வீஸினுடைய நிறுவனர் அல்ஹாஜ் அபுல் ஹசன் அவர்கள், அவர்களுடைய அந்த விருந்தோம்பல் இருக்கிறதே ரொம்ப மன மன நிறைவாக அமைந்தது. நாலு காசை நாலு மிச்சப்படுத்திடலாம், இதில் ஒரு பத்து ரியாலை மிச்சப்படுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை அவரிடத்தில் நாம் பார்க்கவில்லை. இதுதான் ஹாஜிகளை நடத்தக்கூடிய விதம். ஏனென்றால் ஹாஜிகள் யார்? லுயூஃபுர் ரஹ்மான், இறைவனுடைய விருந்தாளிகள். இப்போ இறைவனுடைய விருந்தாளிகளாக வருகிறவர்களை அழைத்து செல்லக்கூடியவர்கள் அவர்கள் யார் என்றால் இறைவனுடைய பிரதிநிதிகளாக இருந்து அவர்களை உபசரிக்க வேண்டும். பொதுவாக ஹஜ்ஜு உம்ரா என்று எடுத்துக்கொண்டாலே அதிலே சிரமங்கள் சில இருக்கத்தான் செய்யும். அதனாலே தான் அந்த துவா நீயத்திலேயே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தரும்போது அல்லாஹ் இன்னி உரீதுல் உம்ரத்தை ஃபயஸ்ஸிர்ஹாலி, உம்ராவிற்காக நான் நியத்து செய்கிறேன், எனக்கு அதை லேசாக்கி வைப்பாயாக என்று கூடவே சொல்லி தந்ததற்கு காரணம் என்ன? சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ஹஜ்ஜு உம்ரா என்பது ஒவ்வொரு மோமின் முஸ்லிமுக்கும் கடமையான ஒன்று. அல்லாஹ் நாடிவிட்டால் அவர் எவ்வளோ பெரிய படு ஏழையாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுத்து விடுவான். பல சிரமங்களுக்கு மத்தியிலும் எப்படியாவது அந்த புனித தலத்தை கண்களாலே கண்டுவிட வேண்டுமே என்கிற ஒரு ஆர்வத்தில் ஆசையிலே மக்கள் சிறுக சிறுக சேர்த்தெல்லாம் ஹஜ்ஜுக்கு புறப்படுகிறார்கள். அப்படி வருகிறவர்களை முடிந்த வரையிலே நல்ல உபசரித்து சேவை செய்து கண்ணியமான முறையிலே அழைத்து செல்ல வேண்டியதும், அங்கு அவர்களுக்கு சரியான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியதும், தாயகத்திற்கு சிறப்பான முறையிலே அழைத்து கொண்டு வந்து அவர்கள் குடும்பத்தார்களிடம் சேர்த்து விடுவதும், இதுவெல்லாம் மரியாதைக்குரிய ஹாஜி அபுல் ஹசன் ஹாஜி அவர்கள், இப்போது அவர்களுடைய மகனார் அன்பு தம்பி அல்ஹாஜ் அமானுல்லா சிறப்பாக இந்த பணியை செய்து கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك.
ஹாஜியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. இந்த இறுக்கத்தில் உட்காராங்க, என்ன நடக்க போதோ, எங்கே போய் தூக்கி போட போகிறானோ, எந்த எந்த பில்டிங்கில் சொல்ல போகிறானோ, சொன்ன பில்டிங்கில் போடுறானா, சொல்ல சொல்லாத பில்டிங்கில் போடுறானா.
இவங்க தாங்க அல்ஹாஜ் அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள். இந்த அல்ஃபத்தா hajj service நிறுவனத்துடைய ஓனரே இவங்க தாங்க. இருபத்தெட்டு வருஷமா உள்ளதையே சொல்வோம் சொல்வதையே செய்வோம்னு சொல்லிட்டு இந்த உறுதிமொழியை கட்டி காத்துட்டு வராங்க. இவங்களோட சேர்ந்து இவங்களுடைய மகனாரான ஹாஜி அமானுல்லா காக்காவும் இந்த நிறுவனத்தை கட்டி காத்துட்டு வராங்க.
யார் போய் ரெஃபர் பண்ணுறாங்களோ அவங்க மூலமாக வந்தால் தான் நம்ம கொண்டு போகணும். அப்போ தான் என்னை பற்றி அவங்களுக்கு தெரியும். அப்படி என்ன தெரியாதவங்க யாராவது புக் பண்ணிடுறீங்களா? இல்லை இல்லை தாரிக் ஹாஜியார் தெரியுங்களா? பீராஜார் அசீமாஜார் சொல்லி வந்துருக்கீங்க. சேமமொழி யார் மூலமாக வந்தாருன்னு தெரியல. ஆறு ஏழு பேர் வந்திருக்கீங்களா Kayalpatnam? ஆனால் எங்களை பற்றி விசாரிச்சிருப்பாரு ஊரில். தேவையில்லை, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஸ்டார் ஹோட்டல்னு புக் பண்ணியிருக்கோம். அந்த ஹோட்டலில் உள்ள பணம் கட்டின பொறுத்து தான் இது விசா ரிலீஸ் ஆகும். ஸ்டார் ஹோட்டல் நான் உங்கள்கிட்ட புக் பண்ணிவிட்டு சார் டூ ஸ்டார் ஹோட்டலில் கொண்டு போய் நான் புக் பண்ணால் நான் இங்கே பேச முடியுமா தைரியமா? பேச முடியாது.
இன்று நடந்த ஹஜ்ஜு ப்ரோக்ராம் இருக்குல்லையா, ஓரியன்டேஷன் வந்து it was very useful. And எப்படி வந்து ரைட் ஃப்ரம் the beginning கிளம்பி அந்த எல்லா ப்ராசஸ்ஸு எல்லா ரிச்சுவல்ஸும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி பண்ணுறன்றதை வந்து ஹாஜியாருடைய அல்ஃபத்தா ட்ரஸ்ட்லேருந்து ஹாஜியார் விளக்கி கொடுத்தாங்க. Right from dressing of ihram, அப்புறம் எப்படி வந்து கிளம்புறது, ரீச் ஆகிறது, அப்புறம் அங்கே போய்ட்டு இறங்கிட்டு அந்த டே ஒன்லேருந்து அந்த ஹஜ் ஹோல் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப் விளக்குனாங்க. எல்லா எக்ஸ்ப்ளனேஷன்ஸும் வந்து ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் எல்லா ஹாஜிமார்களும் வந்து சிறப்பாக முடிப்பாங்க. அந்த அல்ஃபத்தா வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் ஹஜ்ஜுக்கு போயிருந்தோம், இந்த நிறுவனம் மூலியமாக போயிருந்தோம். அப்போ என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சாங்க. எல்லா வசதிகளும் நல்லா இருந்தது. ஜியாரத் முதல் கொண்டு, umrah முதல் கொண்டு, ஹஜ் முதல் கொண்டு, மக்காவிலிருந்து அசிசியா மற்றும் மதினா எல்லா ரிச்சுவல்ஸும் முடித்து அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் வந்து சிறப்பாக வந்துருந்தோம். இன்று நடந்து வந்த இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப தெள்ள தெளிவாக இருந்துச்சு. I am sorry. இந்த அல்ஃபத்தா நிறுவனம் வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் போனப்போ எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க என்ன ஃபுட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணமோ we got more than our expected food. அதான் we never felt that we are in Mecca, we had both the food. எங்களுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் என்னென்ன கிடச்சதோ, நம்ம அரிசி சாப்பாடு, நம்ம ரைஸு, நம்ம பொரியல், கூட்டு, நம்ம எங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி இருந்துச்சு. நம்ம வீட்டு சாப்பாடு எப்படி இருந்ததோ அது மாதிரி இருந்தது. Along with that we have international level of food items.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையால் இந்த ப்ரோக்ராம் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு எல்லாத்துக்கும். நானும் இது இந்த அல்ஃபதா சர்வீஸ் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் போனேன். அப்புறம் இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தாறு வருஷம் கழிச்சு இப்போ திருப்பி போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் அதே சர்வீஸில் போக ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இதே மாதிரி நடத்துகிற ப்ரோக்ராம் எல்லாமே எல்லாத்துக்குமே நல்ல பிரயோஜனமாக இருந்துச்சு. வரக்கூடிய ஆலிம்கள் சொல்லப்போனால் இது என்னுடைய ஃபேமிலியுடைய ஃபேமிலியுடைய இந்த hajj service தான். அதனால் என்னுடைய அங்கிளாக இருக்கிறதுனால இது ரொம்ப பிரயோஜனமாக எல்லாத்துக்குமே அழகான விளக்கங்கள் கொடுத்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் அல்லாஹ்வுடைய பேர் கிருபையால் அல்ஃபத்தாஹ் hajj service மற்றும் ஒரு நான்கு hajj service இணைந்து நாங்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த அல்ஃபத்தாஹ் hajj சர்வீஸும் நாலு குரூப்பும் சேர்ந்து பண்ணதில் சிறப்புமிக ஒரு ஹஜ்ஜா எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நினைவுகளோடு கூடிய ஒரு ஹஜ்ஜா எங்களுக்கு அமைஞ்சுது அல்ஹம்துலில்லாஹ். குறிப்பாக இந்த அல்ஃபத்தாஹ் hajj service பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இவங்க வந்து ஹில்டன் பேக்கேஜ் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஹில்டன் பேக்கேஜ் ப்ளஸ் வந்து அங்கே உள்ள சர்வீஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு சிறப்புமிக்க ஒரு சர்வீஸாக இருந்துச்சு. அந்த ஹில்டன் பேக்கேஜில் நல்ல உணவுகள்லாம் பார்த்தோம்னா நல்லா ஃபைவ் ஸ்டார் கேட்டகரியில் உணவு, நல்ல கவனிப்பு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அந்த ஹஜ்ஜுடைய நாட்களான அந்த அஞ்சு நாளில் மினா, முஸ்தலிபா, அரஃபா இந்த நாட்கள்லாம் பார்த்தோமாக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து ஒரு கேர் பண்ணி ஒரு ஒரு ஹாஜிகளையும் ஒரு ஒரு இடத்துக்கும் எப்படி எப்படி அழைச்சிட்டு போகிறதுன்ற விஷயத்தை நல்லா பயான் பண்ணி எடுத்து உரைச்சு சிறப்புமிக்க ஒரு வழிகாட்டுதலோடு பயணிக்கிறாங்க. கூடுதலாக சொல்ல போனால் வந்து தனிப்பட்ட முறையில் பஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அந்த பஸ் மூலியமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி எங்களை ஒரு ஒரு இடத்துக்கும் கொண்டு போகிறது ரொம்ப பயணத்தை வந்து ரக மிகவும் இலகுவாக்குச்சு எங்களுக்கு. அதில் எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களும் இல்லாமல் நாங்கள் ஹஜ்ஜு பண்ணோம். ஹஜ்ஜை வந்து நாங்கள் போயிட்டு வந்து ரொம்ப திருப்தியாக நாங்கள் மனமும் வந்து நாங்கள் சிறப்புமிக்க ஒரு ஹஜ்ஜாக இருந்ததுன்னு நாங்கள் எல்லா பேருமே நினச்சோம். இன்ஷால்லா நாளைக்கு அவங்கெல்லாம் பயணம் கிளம்புறா இன்ஷால்லா. சிறப்புமிக்க ஒரு நல்லபடியாக ஹஜ்ஜா அமையணும் நல்லா நான் இன்ஷால்லா வேண்டிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஃபத்தா hajj சர்வீஸுடைய பேக்ரவுண்ட் அந்த சர்வீஸை பற்றி ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஆரம்பித்து இது வரைக்கும் இருபத்தி ஏழு வருஷம் இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு. இதுவரை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் ஹஜ்ஜி உம்ரா அழைச்சி சென்றிருக்கிறோம். இப்போ எல்லாமே விஐபி கிளாஸில் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். ஹில்டன் டவரு அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறோம். இந்த வருஷம் ஒரு ஐம்பத்தி ஒரு பேர் போகிறோம்.
மாதம் மாதம் உம்ராவும் அழைச்சிட்டு போகிறோம். ஒரு மூணு வகையில் பேக்கேஜஸ் போட்டுருக்கோம். கிளாக் டவரில் வேணும்டா கிளாக் டவரில் கஸ்டமைஸ்டு பேக்கேஜ். நம்முடைய ஸ்டாண்டர்ட் பேக்கேஜு ஒரு த்ரீ ஃபிஃப்டி மீட்டர்ஸில் அக்காமடேஷன் இருக்கும். தமிழ்நாடு ஃபுட்டு நல்ல ஒரு ஸ்காலர்ஸோடு தான் நம்ம அழைச்சிட்டு போகிறோம். எங்கள் சர்வீஸில் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் ஹஜ் அண்ட் உம்ரா அழைச்சிட்டு போயிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்ல இதாக இருக்குது. துவா செய்யுங்க. இன்ஷால்லா நம்ம இருபத்தஞ்சி வருஷ சர்வீஸ் கொடுத்துருக்குறோம். அல்லாஹ் உதவியால் இனி வரக்கூடிய காலங்களில் அல்ஃபத்தா hajj சர்வீஸுக்கு உங்களுடைய உம்ராவினுடைய திட்டங்கள், ஹஜ்ஜினுடைய திட்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா எங்களை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். கஸ்டமைஸ்டாகவும் ஹஜ்ஜு பண்ண முடியாது, உம்ரா செஞ்சு கொடுக்குறோம். கஸ்டமைஸ்டு பேக்கேஜில் நீங்கள் விரும்பின டேட்டில் நீங்கள் விரும்பின ஹோட்டலு விரும்பின பேக்கேஜில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இன்ஷால்லா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ வந்து ஹாஜிகளுக்கு வந்து தண்ணி கேனு, வயசாளிகளுக்கு வந்து வீல் சேரு எல்லாம் வந்துருச்சு. ஒவ்வொரு ஹாஜிமாரெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
அல்லமான் இனிப்பு கடையில் உம்ரா கிட்டு, ஹஜ்ஜு கிட்டு, அதுக்கு வந்து ஒரு டிரான்சிட்டில் சாப்பிட்றதுக்காக ஒரு ஒரு கிட் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதில் பூண்டல்லடை, மிளகுச்சேவு, ஸ்பெஷல் மிச்சரு, வளர்பிறை மிச்சரு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உள்ள போர்டிங் பாஸ் எடுத்ததுக்கப்புறம் உள்ளே சாப்பிட்றவங்களுக்கு வந்து இட்லி, சாம்பார், சட்னி, வடை.
உன்னதமான இந்த பயணத்தை அல்லாஹு தாலா கடைசி வரைக்கும் நமக்கு எல்லா பாதுகாப்பையும் எல்லா விதமான உறுதுணையை அல்லாஹ் நமக்கெல்லாம் தரணும்னு சொல்லிட்டு துவா செஞ்சுக்கங்க.
இறைவா உன் அருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மனமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.